நீண்ட தொலைவில் நீ இருந்தாலும் உன்னை நினைத்தவுடன் ஒரு நொடியில் என் மனதில் வந்து விடுகிறாய் நினைவுகளாக. நீ என்னுடன் நேரிலிருந்து என்னுடன் பேசவில்லை என்றாலும் உன்னுடைய நினைவுகள் உனக்கு பதில் என்னுடைய மனதில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. உன்னை நினைத்தாலே மனதில் மகிழ்ச்சி பொங்கி வழிகிறதே. இதுதான் ஆழமான அன்பு என்பது. சில்லென்ற காற்று வந்தாலும் உன் நினைவுகள் கூடவே வரும் எனக்கு. உன்னுடைய கண்களால் நீ என்னை பார்த்த சிறு பார்வை என்னுடைய இதயத்தில் கடைசி வரையில் நினைவில் இருக்கும். அந்த அளவுக்கு உன்னுடைய பார்வை என் மனதில் ஒரு நொடியில் இடம் பிடித்து விட்டாய். உன்னை நான் நினைத்ததால் உறக்கம் வராமல் இரவும் சென்று விட்டது, பொழுதும் விடிந்தே போனது.